Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்ப்பது Nellikkai Juice ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தினமும் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். Nellikkai மூணு எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணி மிக்சியில் போட்டிருக்கேன். கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இது பச்சையாக சாப்பிட்டா தான் நமக்கு கொத்தமல்லியில் இருக்க பலன் கிடைக்கும். அதனால் நிறைய போட்டுக்கலாம். புதினா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டேன். நல்லா தண்ணியை சூடாக்கியிருக்கேன். பாயிலிங் ஸ்டேட் வர வேண்டாம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு நிமிஷம் விட்டுட்டோம்னா அதில் இருக்க எசன்ஸ் எல்லாம் நமக்கு வந்துடும். அப்போ குழந்தைங்க ஈஸியாக குடிக்கிங்க. நெல்லிக்காயை அப்படியே சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பல்லு கூசுது. ஆனால் இப்படி கொடுத்தோம்னா நமக்கு அதில் புதினா, கொத்தமல்லி இலை எல்லாத்தோட பெனிஃபிட்டும் கிடைக்கிது. புதினாவை எல்லா டிஷ்ஷுலேயும் நம்ம போட முடியாது. இது போல் தினம் பண்ணி கொடுக்குறப்ப நமக்கு புதினா, கொத்தமல்லி இலை நம்ம உடம்புல சேருது. குழந்தைகளுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கிறதுனால ஈஸியாக குடிச்சுக்குவாங்க. இதை நல்லா வடிச்சிருவோம். நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். எல்லா ஜூஸுமே நமக்கு வந்துடுச்சு. கொஞ்சம் சக்கையாக நிற்கிது. விருப்பப்படுறவங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க அப்படியே குடிக்கலாம். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு Health drink ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தினமுமே செய்யறது ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை. குழந்தைகளும் இந்த கலரை பார்த்து விரும்பி குடிப்பாங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. தினம் நெல்லிக்காயை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி Juice செஞ்சு சாப்பிட்றப்ப குடிச்சிக்கலாம். Nellikkai ஜூஸ்ன்னு கடையில் விற்கிறாங்க, அதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருக்கோம். மோரோவர் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச குடிக்கிற டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. செலவு ரொம்ப கம்மி. ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.